பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நான் நம்புகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். செய்தியின் தலைப்பு பரலோகத்தில் தேவ சித்தம். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, மத்தேயு ஆறு பத்தில் விதமாக வாசிக்கிறோம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்பதை குறித்து வாசிக்கிறோம். பரலோகத்திலே தேவ சித்தம் செய்யப்படுகிறது, பூமியிலும் தேவ சித்தம் செய்யப்பட வேண்டும் என்பது பிதாவின் விருப்பம். ஆகவே தான் அவருடைய ஒரே குமாரனாகிய இயேசுவை பூமிக்கு அனுப்பி, இயேசு பூமியில் வாழ்ந்த நாட்களில் பிதாவின் சித்தம் செய்தார் என்றும், பின்பு பிதாவின் சித்தம் செய்வதே இயேசுவின் நோக்கமாயிருந்தது என்பதையும், சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் முன்பு கெத்செமனே தோட்டத்திலே போய் இரண்டு முறை ஜெபித்தார் என்பதையும் நாம் அறிவோம். எவ்விதமாக ஜெபித்தார் என்று பார்க்கும்போது, பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும் என்று இயேசு ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொள்வது பிதாவின் சித்தம் என்பதை அறிந்து அதை ஏற்றுக்கொண்டார். யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்திலே, என் சித்தத்தின்படி அல்ல என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று இயேசு சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ சித்தம் செய்யவே பூமியில் அனுப்பப்பட்டார் இயேசு கிறிஸ்து. பிதாவின் சித்தம் செய்வதே எனக்கு போஜனம் என்று இயேசு சொல்லுகிறார். அதுபோலவே நாமும் தேவ சித்தம் செய்ய வேண்டும் என்பது இயேசுவின் நோக்கமாயிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்பதை குறித்து அங்கு வாசிக்கிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டில் வாசிக்கும் போது, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று அங்கும் வாசிக்கிறோம். நாம் எல்லாவற்றையும் எல்லா காரியத்திலும் கர்த்தரை துதிக்க வேண்டுமா? இது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்பதை குறித்து அங்கு பார்க்கிறோம். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, அநேக சந்தர்ப்பங்களிலே பாடு அனுபவிக்க வேண்டியதும், நீதிக்காய் பாட பாடுகளை அனுபவிக்கவும் நன்மைக்காய் பாடுகளை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் வருகிறது. இதை குறித்து ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, தீமை செய்து பாடு அனுபவித்தலும் தேவன் சித்தமானால் என்று சொல்லி அங்கு சில வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி என்று பார்க்கும்போது, தீமை செய்து பாடு அனுபவித்தாலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாகும். நாம் நன்மை செய்து பாடு அனுபவிக்க வேண்டும் என்பது தேவ சித்தமாயிருக்கிறது. எனவே அநேக சமயங்களிலே நன்மை செய்து பாடு அனுபவிக்க வேண்டியது வருகிறது. அதுவும் தேவ சித்தம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே பரலோகத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று வேதத்திலே சொல்வதை பார்க்கிறோம். எனவே எனக்கருமையான தேவச்சனமே, பூமியிலே பிதாவின் சித்தம் செய்கிறவர்களாகவே நாம் காணப்படுவோம். பரலோகத்தில் பிரவேசிக்க அதுவே வழி என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவ சித்தம் இன்னது என்பதை அறிய உதவி செய்த நல்ல தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.